இன்னைக்கு இருக்கிற நிலைமையில தமிழ்நாட்டில் அதிமுக சிறந்த அரசியல் கட்சி அப்படின்றது என்னோட அறிவு கெட்டின வகையில் அதுதான் உண்மை.
சார், உங்களுடைய பார்வையில சமூக நீதி அப்படின்னா என்ன சார்?
பொதுவாக உலகத்தோட பார்வையில் வந்து சமூக நீதி அப்படிங்கிறது மல்டிஃபேசட்டட் காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ. அது சாதி ரீதியான இடஒதுக்கீடு அப்படின்னு மட்டும் இல்லை, சாதி, மதம், நிறம், இனம் இந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் இன்றி எல்லாருக்குமே சம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதா சமூக நீதி. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வந்து நம்ம ஸ்கூல்னு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி, ஒரு பேங்க் எம்ப்ளாயி, கரண்ட் எம்ப்ளாயோ ஃபார்மர் எம்ப்ளாயன்னு தெரியல, 10 கோடி ரூபாய் சொத்துக்களை நம்ம ஸ்கூல் திட்டத்துக்கு கொடுத்திருக்காங்க. அதே திட்டத்தை தொடங்கி வச்ச ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் 5 லட்ச ரூபாய் தான் கொடுக்குறாரு. சமூக நீதினு இவங்க பேசிட்டு சமூக நீதியோட செயல்படுறாங்களா அப்படின்னா மில்லியன் டாலர் கொஸ்டின். அது எம்ஜிஆர் அப்போ முதலமைச்சராக இருந்தார். அவர் என்ன பண்ணினார்னா, ஸ்கூல் குழந்தைங்களுக்கு எல்லாமே இலவச பல்பொடி கொடுத்தார். டீனை கொடுத்து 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 அந்த குழந்தைங்களோட அந்த பழக்கத்திலிருந்து வெளியில் கொண்டு வந்து எம்ஜிஆர் எல்லா ஸ்கூல் குழந்தைகளுக்கும் இலவசமா செருப்பு கொடுத்தாரு. இலவசமா யூனிஃபார்ம் கொடுத்தெல்லாம் கூட அது சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பல்பொடி கொடுத்தது, செருப்பு கொடுத்தது மிகப்பெரிய சமூக புரட்சியை கொண்டு வந்து இதுதான் சமூக நலத்திட்டங்கள். சமூக நீதிங்கிறது வெறும் கொள்கை சார்ந்த விஷயம், சமூக நலம்ங்கிறது சார்ந்த விஷயம். அதனாலதான் சமூக நலத்துல கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் என்னோட விருப்பம் அதுவா இருக்குது. அதிமுக அந்த வகையில திமுகவோட ரொம்ப பெட்டரான ஒரு கட்சியா இருக்குது அப்படிங்கிறதா சமூக நீதினு பேசுறது என்னை பொறுத்தளவுல ஒரு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். சமூக நீதிக்கு என்ன பொருள் அப்படின்னு யாருக்கும் தெரியாது.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு LDR அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ முழு நேரமா செய்தித்துறையில ஊடகங்கள்ல பணியாற்றின நீங்க இப்ப கடந்த ஒரு மாத காலமாகவே அரசியல் சார்ந்த துறையில வந்து வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது நான் செய்தித்துறையில் பணியாற்றும் போதே ரொம்ப ஈடுபாட்டோடு தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியுது. தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேலே செய்தித்துறையில் ஒர்க் பண்ணியாச்சு. ஆனால் நான் வந்து சில விஷயங்களை பேசணும்னு நினைக்கும் போது அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு அங்கே கிடைக்கல. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் விலகி ஒர்க் பண்ணும்போது அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கும்போது இடையில அரசியல் ரீதியான சில பணிகளையும் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆர்வம். இப்படி கிடைக்கல அப்படிங்கும்போது சில விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மெயினாக செய்தித்துறையிலேருந்து வெளியில் வந்தது. அதை தாண்டி இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அரசியல் அப்படிங்கிறதுலையும் ஈடுபாடு காட்டணும் அப்படிங்கும்போது எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவது அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு. அப்போது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில தமிழ்நாட்டில் அதிமுக சிறந்த அரசியல் கட்சி அப்படின்றது என்னோட அறிவு கெட்டின வகையில் அதுதான் உண்மை. அதாவது அதிமுக கட்சியில் நான் உறுப்பினராக இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு அப்பாற்பட்டு அந்த கட்சிக்கு ஆதரவாக நான் பணியாற்றணும் அப்படிங்கிற விருப்பத்தின் பேரில், என்னோட தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் அந்த கட்சிக்கு ஆதரவாக நான் இப்போ பணியாற்றிட்டு இருக்கேன். இதோட பின்னணி என்னன்னு பார்த்தா, சில அரசியல் இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் பெரிய சித்தாந்தங்கள், பெரிய கொள்கைகள் இந்த மாதிரி என்னென்னமோ சொல்லி மக்களை ஏமாற்றுவதாக நான் பெரிய அளவில் சந்தேகப்படுறேன். ஏன் அப்படின்னா என்னோட அனுபவத்தில் பார்க்கும்போது ஒரு குறைந்தபட்சத்துக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு நேர்மை, உதவும் மனப்பான்மை, அறிவுபூர்வமான செயல்பாடு இது இருந்தாலே போதும். இது ஒரு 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 தனி மனிதனுக்கு இது இருந்தாவே அது மிகப்பெரிய அளவில் ஒரு தனி மனிதன் வந்து தன்னோட அறிவாற்றலை முழுமையாக இது வரைக்கும் உலகத்தில் யாருமே பணியாற்றியதில்லை. இப்போ ஐன்ஸ்டீன் எல்லாம் சொல்கிறோம், அவங்க எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் போக முடிஞ்சதே ஒழிய முழுமையாக அறிவை யாரும் பயன்படுத்தினதில்லை. இப்போ முழுமையாக ஒருத்தர் நேர்மையாக செயல்பட முடியுமா, முழுமையாக அறிவை பயன்படுத்த முடியுமா அப்படின்னு அதுக்கு பதில் இல்லைன்ட்டு. இப்போ எனக்கு நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, ஒரு குறைந்தபட்சத்துக்கு கொஞ்சம் அதிகமாக நேர்மையாக இருக்கிறது, ஒரு 2 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சிந்திச்சு எதையுமே செயல்படுறது, அதாவது பொத்தாம் பொதுவாக எதையுமே பிளைண்டாக அக்செப்ட் பண்ணாமல் ஏற்கனவே ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா கூட என்னோட அறிவுக்கு எட்டன வகைக்கும் அதில் சில குறைபாடுகள் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சுதுன்னா அதை அனலைஸ் பண்ணி அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறத என்னோட லைஃப் ஸ்டைலாக வச்சுட்டு இருக்கேன். அதை சித்தாந்தம்னோ கொள்கை அப்படின்னாலும் சொல்லல. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சமூக நீதி அப்படிங்கிறத வந்து ஒரு போலியான கோட்பாடு அப்படிங்கிறதுல 100% நான் உடன்படுறேன். ஏன்னா அது உண்மையிலுமே வந்து சமூக நீதின்னு சொல்கிறவங்களுக்கு அது சமூக நீதினா என்ன அப்படிங்கிறது தெரியாமல் சொல்லிட்டு இருக்காங்க.
சார், என்ன சார் இப்போ சமூக நீதி அப்படின்றதே போலின்னு சொல்ல வரீங்க? இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக கூட வந்து சமூக நீதியை தானே சார் கொள்கையெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
அதுதான், அது அவங்களுக்கு தெரியல. இப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு புரிய வைக்கணும். சமூக நீதி அப்படின்னு என்னங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு அதுக்கடுத்து அவங்களோட பயணத்தை தொடங்க வைக்கணும்.
சரி சார், உங்களுடைய பார்வையில சமூக நீதி அப்படின்னா என்ன சார்?
என்னோட பார்வையில் அப்படிங்கிறத விட பொதுவாக உலகத்தோட பார்வையில் வந்து சமூக நீதி அப்படிங்கிறது அது ஒரு மல்டி ஃபேசட்டட் காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ. அது இப்போது நம்ம சொல்கிறோம் சமத்துவம் சொல்கிறோம். இதை வந்து 2 வகையாக பார்க்கலாம். எல்லாருக்கும் சம வாய்ப்பு அப்படின்னு ஒன்று, அல்லது எல்லாமும் எல்லாருக்கும். இப்போ ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்குது. அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு யாரெல்லாம் வரலாம் அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க, யார் மெரிட்டில் பாஸ் பண்ணுறீங்களோ அவங்க அந்த எக்ஸாமுக்கு வரலாம். பட் எக்ஸாம் எழுதுறதுக்கு எல்லாருக்குமே ஈக்குவலாக நாங்கள் வாய்ப்பு தரோம். ஒரு 10 போஸ்ட் போடுறாங்க, 500 பேர் அந்த வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க, 500 பேரும் எக்ஸாம் எழுதுங்க, எல்லாருக்கும் ஒரே எக்ஸாம். பாஸ் பண்ணுற 10 பேர், ஃபஸ்ட்டு 10 இடத்துல வர்ற 10 பேருக்கு அந்த வேலையை கொடுப்போம். இது வந்து சம ஈக்குவல் சான்சஸ், அதாவது வாய்ப்புகளை சமமாக கொடுக்கறது. இது வந்து ஒரு பார்வை. இது இல்லாமல் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒரு சொத்து வச்சிருப்பார். ஆனால் ஒரு ஏழை கிட்ட அந்த சொத்து இருக்காது. அவர் ஏழையாக இருக்கிறதுக்கு அதுக்கும் அவர் காரணமாக இருக்க மாட்டார். ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கிறனா அதுக்கும் அவர் காரணம் இல்லாமல் இருக்கலாம். இந்த வெல்த், இந்த ஏற்றத்தாழ்வுகளை சரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பார்வை. இதில் வந்து உண்மையான சமூக நீதி வந்து சம வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான்.
சம வாய்ப்புகள் மூலமாக எல்லாருக்குமே ஒரு சோர்சஸ் வந்து நம்ம இப்போ கவர்மெண்ட் ஜாப்னா 10 ஜாப் இருக்கும். ஆனால் 500 பேர் 5000 பேர் எக்ஸாம் எழுத வருவாங்க. அதில் எக்ஸாமில் பாஸ் பண்ணுற 10 பேருக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கும், மீதி பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதாவது பணியாற்றக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் தேர்வில் பங்கேற்கிறதுக்கு சம வாய்ப்பு கொடுத்தால் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு மாத சம்பளம் வாங்குறதுக்கு சம வாய்ப்பு கொடுக்க முடியல. புரியுது? அது அப்படி இருக்கும்போது எக்ஸாம் வைக்கும்போது கூட சின்ன வயசுலேருந்து படித்து வர்றதுல எல்லாருக்குமே ஒரே கல்வி திட்டம், ஒரே மாதிரியான டீச்சிங், ஒரே மாதிரியான அட்மாஸ்பியர் எல்லாமே இருந்தாலும் ஒரே வகுப்பில் இருக்கிற 10 ஸ்டூடெண்ட் ஒரே மார்க் வாங்குறது இல்லை. இது இயற்கையிலேயே இந்த முரண் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரே டீச்சர் சொல்லி கொடுக்குறாங்க, ஈக்குவலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்டையும் சமமாக பாவிச்சு எல்லாத்து மேலேயும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொல்லி கொடுத்தால் கூட எல்லாருமே வந்து ஒரே மார்க் வாங்குறதுக்கு நடைமுறையில் வாய்ப்பே இல்லை. ஒருத்தர் மார்க் கம்மியாக வாங்குவார், ஒருத்தர் மார்க் அதிகமாக வாங்குவார். இதுக்கு அந்த அந்த பசங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட தனிப்பட்ட இயல்புகளும் காரணமாக இருக்கும். தனிப்பட்ட இயல்புன்னு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில ஸ்டூடெண்டோட ஃபேமிலி பேக்ரவுண்டு படிச்ச அப்பா அம்மா படித்தவங்களா இருப்பாங்க, ஒரு நல்ல படித்த சரௌண்டிங்லேருந்து வருவாங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து வர முடியாத நிலை இருக்கலாம். இதெல்லாம் வந்துமே வந்து புறக்காரணிகள். இதை தாண்டி சில ஸ்டூடெண்ட்டுக்கு இயல்பாகவே துடிப்பாக இருப்பாங்க. ஒரு சிலர் அமைதியாக பேசிட்டு அமைதியாக போயிட்டு வந்துட்டு ஒரு சந்தேகம் இருந்தால் கூட அடுத்தவங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் தனிப்பட்ட குணாதிசயங்கள். இந்த தனிப்பட்ட குணாதிசயங்களுக்கெல்லாம் அவங்க காரணம் கிடையாது. அது பிறப்பிலேயே, அதாவது இன்னேட் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்கிறோம், பிறப்பிலேயே அது அமைஞ்சிருது. ஸோ அது அவங்களோட இயல்பு. இயல்பு வந்து ஒரு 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 தனிப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டோட இயல்பு, ஒரு துடிப்பான ஸ்டூடெண்ட்டாக அந்த இயல்புனால் அவன் இருந்தான்னா அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த இயல்பு இல்லாத மாணவன் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிடுது. அப்போ நம்ம எப்படி வாய்ப்புகள் சமமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதை தாண்டி இப்போ திருவள்ளுவர் வந்து 1330 திருக்குறள் எழுதினார், நமக்கு தெரியும். உலகத்துக்கே அறிவுரை சொல்லக்கூடிய அளவில் அந்த திருக்குறள் இருக்கு. இதே திருவள்ளுவர் அவர் கூட இன்னும் 2-3 பேர் உட்காந்து படிச்சிருப்பாங்க இல்லையா? அவரோட பக்கத்து வீட்டுக்காரரு, அவரோட ஃப்ரெண்ட்ஸு, சின்ன வயசுல ஒன்றா விளையாடுவாங்க, எல்லாம் ஒரே இடத்துல தான் படிச்சிருப்பாங்க. ஒரே ஆசிரியர் தான் அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பார். இருந்தாலும் திருவள்ளுவர் மட்டும் திருக்குறளை எழுதினார், மற்ற யாருனாலையுமே எழுத முடியல. இப்போ நானும் நீங்களும் நினைச்சா 1330 திருக்குறளை எழுதி அதை உலகத்துக்கே வழிகாட்டுற மாதிரி கொண்டு வர முடியுமா அப்படின்னா அது சாத்தியமா இல்லையாக, சாத்தியம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அறிவியல் படி பார்த்தா சாத்தியம், பட் இயல்பு இயற்கையாக நடைமுறையில் பார்த்தா அது என்னன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி வரும்போது இன்னேட் டேலண்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த இன்னேட் டேலண்ட் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. அந்த டேலண்ட்டில் கொஞ்சம் லேக்காக இருக்கிறவங்க, ஒரு சிஸ்டமிக் இன்இக்வாலிட்டி இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு, அந்த வாய்ப்போட பயன் கிடைக்காம போயிடுது. அப்போது அங்கே சம வாய்ப்புக்கு அப்படி சம வாய்ப்புங்கிற ஒரு கான்செப்ட் அடிபட்டு போகுது. சாதி ரீதியான இடஒதுக்கீடு அப்படின்னு மட்டும் இல்லை, சாதி, மதம், நிறம், இனம் இந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் இன்றி எல்லாருக்குமே சம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சமூக நீதி. அப்படியே சம வாய்ப்பு கொடுத்தாலுமே ஒரு ஒரு இண்டிவிஜுவலுமே வந்து ஈக்குவலாக டேலண்டடாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியோ அல்லது ஈக்குவலாக ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றத்தாழ்வுகளை யாரும் சரி செய்ய இது வரைக்கும் முடியல. இனிமேலும் முடியுமா இல்லையாங்கிறது யாருக்கும் தெரியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதம்மா? அதாவது 10 பேர் இருக்காங்க. அதாவது இப்போ பொது உடைமை கொள்கைன்னு ஒன்று சொல்கிறோம் நம்ம. அது என்னென்னா எல்லாமே எல்லாரும் எல்லாமும் எல்லாருக்கும் சொந்தம். அப்படி இருக்கும்போது கூட ஒரு 10 கோடி ரூபா கார் வந்து ஒருத்தர் வச்சிருப்பார். அந்த கார் கூட அரசுடைமையாக்குன்னா 10 கோடி ரூபா கார் ஒன்று தான் இருக்கும், 10 லட்ச ரூபா கார் 10 இருக்கும். அதில் கூட அந்த 10 கோடி ரூபா கார் யார் எடுத்து ஓட்டுவாங்க? 10 லட்ச ரூபா காரில் யார் போடுவாங்க? பைக் எடுத்து யார் ஓட்டுவாங்க? அப்போ அவங்க அதில் இதுலேயும் ஏற்றத்தாழ்வு வருது இல்லை. அதாவது வளங்கள் நம்மகிட்ட இல்லை, எல்லாருக்கும் பகிர்ந்து பெரிய அளவில் வசதிகள் கொடுக்கறதுக்கான வளங்கள் நம்மகிட்ட இல்லை. இது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட். இந்த மைனஸ் பாயிண்ட் இருக்கும்போது ஈக்குவல் வெல்த் அப்படிங்கிறது சான்ஸே கிடையாது. சம வாய்ப்புகள்லேயே எடுத்தோம்னா சரி, இப்போ எல்லாமே அரசாங்கத்துக்கு சொந்தமாயிடுச்சு. ஒரு ஒருத்தருக்கும் என்னென்ன தேவையோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம், உங்களுக்குன்னு தனிப்பட்ட சொத்துக்கள் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டால் கூட, இப்போ ஐயா இளையராஜா இருக்கார். அவர் மியூசிக் காலேஜில் போய் படிக்கல, ஒன்றுமே படிக்கல. அவர் எத்தனையோ மியூசிக் போட்டு உலக அளவில் ஃபேமஸ் ஆகிருக்கார். இன்னொருத்தர் வந்து எதுவுமே தெரியாமல் அப்பாவியாக ரோட்டில் உட்காந்துட்டு சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருப்பார். ரெண்டு பேருக்கு இடையில என்ன டிஃப்ரென்ஸ்? இளையராஜாவுக்கு வந்து ஒரு பிறவி குணம் இருக்குது. ஒரு இப்போ கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் இருந்தாருன்னா அவருக்கு அந்த புலமை அவருக்கு இயல்புலேயே வந்திருக்கு. இளையராஜாவுக்கு இசையமைக்கும் அந்த ஞானம் வந்து அவருக்கு இருக்கு. எஸ்பி பாலசுப்ரமணியம் இருந்தார், பாட்டு பாடுறதுல அவரோட குரல் வளம் அவருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த இண்டிவிஜுவல்ஸ் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் அப்படிங்கும்போது அந்த அவங்க பிறக்கும் போதே அவங்களுக்கு வர்ற விஷயங்கள். இப்போ எஸ்பி பாலசுப்ரமணியத்தோட குரல் மாதிரி நம்ம எல்லாருக்கும் அமையணும், பி சுசீலாவோட குரல் எல்லாருக்கும் வரணும், சித்ராவோட குரல் வரணும்னு அது வரும் அது. ஸோ அது வந்து இயல்பு. அவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த வரமோ அல்லது என்னமோ அவங்க இயற்கை கொடுத்துருக்குது அவங்களுக்கு. இப்போ இயற்கை வந்து அவங்களுக்கு ஒரு வசதியை கொடுக்குது. வசதின்னு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? இயற்கை அவங்களுக்கு ஒரு தன்மை கொடுக்குது. அந்த தன்மையை அவங்க வளர்த்துட்டு அதன் மூலமாக புகழ் கிடைக்குது, அவங்களுக்கு பணம் ஈட்ட முடியுது. அந்த மாதிரி தன்மை எனக்கு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கலாம். இயல்பாகவே வந்து எனக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது, நான் எனக்கு ஒரு சுறுசுறுப்பாக இல்லை, நான் யார்கிட்டையும் பேசுறது இல்லை, எதையுமே ஒரு ஸ்பீடாக பண்ணுறதில்ல, ஒரு மாதிரி மூடியாகவே எப்போ இருப்பேன். இது என்னோட இயல்பாக இருந்ததுன்னா அந்த இயல்பு இது என்னோட இதில் என்னோட தவறு எதுவும் கிடையாது. என்னோட இயல்பு இப்படி. ஸோ என்னோட இயல்பு வந்து இது மாதிரி அமைஞ்சிடுச்சுங்கிறது எனக்கு ஒரு வசதிகளை உங்களுக்கு கிடைக்கிற வசதிகள் எனக்கும் வரும் அப்படிங்கிற அந்த அந்த நிலையை உறுதிப்படுத்தும் அந்த நிலை அமையறதுக்கான வாய்ப்புகளை எனக்கு ஏற்படுத்தி தரதில்லை. இங்கே என்னோட தப்பு ஒன்றுமே கிடையாது, என்னோட இயல்புனால எனக்கு எதுவும் கிடைக்காம போகுது அப்படின்னா இது யாரோட குறை? இதுக்கு இது யாரையும் நம்ம குற்றம் சொல்ல முடியும்? இப்படி இருக்கும்போது நீங்கள் இளையராஜாவுக்கு எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு செஞ்சு கொடுக்குற ஒரே வசதியை எனக்கும் கவர்மெண்ட் பண்ணி கொடுக்குமா? அதாவது பொது உடைமைன்னு எடுத்துட்டா தனிப்பட்ட நபர்கள் தனித்தன்மையோடு இருப்பாங்க. அவங்களுக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட நபர் தனித்தன்மையே இல்லாத ஒரு நபருக்கும் ஈக்குவலாக வந்து வளங்களை எப்படி பகிர்ந்து கொடுக்குறதுன்ட்டு ஒரு கேள்வி வருது. இது ஒரு மாதிரி இருந்தால் கூட ஒர்க் பண்ணும்போது கூட ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணும்போது ஒரு சிலர் சிரத்தையாக வேலை செய்வாங்க, இன்னொரு சிலர் வந்து ஓபி அடிச்சுட்டு வேலை செய்யாமல் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சம ஊதியம் கொடுக்க முடியுமா, சமமாக சோர்சஸாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்தாலுமே இப்போ ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டே இருப்பாங்க, ஒழுங்காக வேலை செய்யறவங்க ஒழுங்காக வேலை செய்யணும், ரெண்டு பேரும் சமமாக கருதும் போது இங்கேயும் வந்து அது நடைமுறைக்கு ஏற்ற அது முரணாத்தான் அமையுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்போது சமூக நீதி அப்படிங்கிறது முழுமையாக சாத்தியப்படக்கூடிய ஒன்று இல்லை. இது எல்லாமே தாண்டி ஸ்பெஷலி ஏபிள்டு சில்ட்ரன் நம்ம சொல்கிறோம். அதாவது சிறப்பு திறனாளிகள் பிறக்கும்போது ஒரு சிலருக்கு உடல்லையோ மனசுலையோ ஒரு சில குறைபாட்டோட பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃப்யூச்சரில் யாரு, இப்போ நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறேன், சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து ஒரு இன்கம் கொடுக்க, எல்லாத்துக்கும் கொடுக்குற இன்கமும் சமமாக எனக்கு கொடுக்குறாங்க. பட் அந்த ஸ்பெஷலி ஏபிள்டு சில்ட்ரனை யார் மெயின்டைன் பண்ணுவா? அவங்களுக்கு அதே சம்பளத்துக்கு கொடுக்கறதுக்கான தகுதியாக அவங்ககிட்ட இருந்து எந்த மாதிரி அவுட்புட் நம்ம எடுக்க போகிறோம்? இது ஒரு கேள்வி. நம்ம பாடி செல்ஸில் எல்லாருக்கும் தெரியும் 23 pairs chromosomes இருக்குது. எல்லாமே ஜோடி ஜோடியாக, அதாவது ரெண்டு ரெண்டாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு 22 pairs வந்து ஆட்டோசோம்ஸ், 23rd பேர் வந்து குரோமோசோம், அதில் வந்து XO இருக்குது, அது வேற. இந்த ஃபஸ்ட்டு 22 பேரில் 21st பேரில் 21வது ஜோடியில் எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி, ஒரு ஆட்டோசோம் 2 இருக்கும், அதில் எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி இருந்ததுன்னா அப்படி ஒரு அது ஒரு உடலியல் குறைபாடு. இந்த குறைபாட்டோட ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு இப்போ நாக்கெல்லாம் மந்தமாக இருக்குது, கண்ணு ஷார்ப்பாக பார்க்க முடியாது, எதையும் ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிற ஒரு டவுன் சிண்ட்ரோம்னு ஒன்று இருக்குல்ல, தெரியுமில்ல டவுன் சிண்ட்ரோம்? அதுதான் ஆக்சுவலாக வந்து டெவலப்மெண்ட்டில் அதுவும் வந்து டிலேடு டெவலப்மெண்ட்டாக இருக்கும், இன்டலெக்சுவல் பிரச்சனைகள் இருக்கும். அந்த குழந்தை வந்து ஃப்யூச்சர் இப்போ பல குடும்பங்கள்ல அது மாதிரி குழந்தைகள் வரும்போது பேரண்ட்ஸ் இருக்க வரைக்கும் தான் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்க வேண்டிய கேர் கிடைக்குது. பேரண்ட்ஸை விட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த கேர் கிடைக்கிறது இல்லை. ஸோ சமத்துவம் அப்படின்னு ஒரு நிலைமை வந்துன்னா அந்த மாதிரி ஸ்பெஷல்லி ஏபிள்டு குழந்தைங்க பெருசாகி வளர்ந்து அவங்க வரும்போது அவங்களுக்கான என்னென்னு அவங்களுக்கு என்னென்னு கிடைக்கும் ஒரு விஷயம். இன்னொன்று, ஒரு சில பேரண்ட்ஸ் இப்போ நம்ம வாட்ஸ்அப் வீடியோ அதுலாம் பார்க்குறோம், பிறந்த குழந்தையை வந்து இரக்கமே இல்லாமல் அடித்து துன்புறுத்துறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். நிறைய இடத்துல கொடூரமாக கொலை பண்ணுறது, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் அப்பா அம்மாவை ரோட்டில் விட்டுட்டு, வசதியாக இருக்கிற ஒரு ஃபேமிலிலேயே அப்பா அம்மாவை ரோட்டில் விட்டுட்டு அவங்க மேலே கொஞ்சம் கூட பாசமோ அன்போ இல்லாமல் அவரோட மகன்கள் அல்லது மகள்கள் வந்து ஏமாத்திட்டு வாழ்றது, இந்த மாதிரி நீதிமன்ற வழக்குகள் நிறைய வந்துட்டு இருக்குல்ல. இந்த மாதிரி மனிதர்களோட குணங்கள் வித்தியாசமாக இருக்கும்போது அந்த குணங்கள் எல்லாமே மாற்றி எல்லாத்தையுமே ஒரே மாதிரி நல்ல குணங்களாக கொண்டு வர்றதுங்கிறது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. இதெல்லாமே வந்து சமூக நீதியோட ஒரு பார்ட்டாக தான் வந்துட்டு இருக்கு.
ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது சமூக நீதிங்கிறது எப்படி பாசிபிலிட்டி? அது சமூக நீதியில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் சமூக நீதின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு சைல்டு நம்ம சொல்லும்போது ஹெலன் கெல்லர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிறந்து 19 மாசத்துல அவங்க வாய் பேச முடியாத நிலைமை, கண் பார்வை போயிடுச்சு, காது கேட்கல.
பிரெய்லி சிஸ்டம் கூட அவங்களால.
இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சேலஞ்சஸ். நமக்கு பார்க்கக்கூடிய திறன் இருக்குது, காது கேட்குது, எல்லாமே வச்சுட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த ஹெலன் கெல்லர் வந்து 20th century வரைக்கும் வாழ்ந்தவங்க அவங்க. இதெல்லாம் இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்தால் இது எல்லாம் முறியடிச்சிட்டு உலக புகழ் பெற்ற பெருமளவுக்கு சாதனைகளை படைச்சிருக்காங்க. அதே மாதிரி சாதனைகளை அதே மாதிரி வேற குழந்தைகள் பண்ணுமானா அதுக்கு பதில் இல்லை. இப்போ இதெல்லாமே சமூக நீதியோடு அங்கமாக தான் இருக்கு. இப்போ இங்கே சமூக நீதிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கும்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? இன்னொரு விஷயம், அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வந்து நம்ம ஸ்கூல்னு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணார். அந்த ஸ்கீமுக்கு இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஃபியூ டேஸ் பேக்கு நான் நாளிதழில் ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு பேங்க் எம்ப்ளாயி, கரண்ட் எம்ப்ளாயோ ஃபார்மர் எம்ப்ளாயின்னு தெரியல, 10 கோடி ரூபாய் சொத்துக்களை நம்ம ஸ்கூல் திட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதே திட்டத்தை தொடங்கி வச்ச ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெறும் 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு சாதாரண பேங்க் ஸ்டாஃப், ஒரு சிட்டிசன் 10 கோடி ரூபா கொடுக்கும்போது ஐயா முதலமைச்சர் எவ்வளோ கொடுத்துருக்கணும்? 5 லட்ச ரூபா தான் கொடுக்குறாரு. இப்போ சமூக நீதினு இவங்க பேசிட்டு சமூக நீதியோட செயல்படுறாங்களா அப்படின்னா அது பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பேசணும், இதெல்லாம் பேசணும். இது மாதிரி பல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ஊடகத்துறையிலேருந்து கொஞ்சம் விலகி சமூக பணிகளில் இப்போ என்னை முழுமையாக ஈடுபடுத்திட்டு இருக்கேன்.
சார், இப்போ ஒரு கட்சியானது சமூக நீதி எடுத்திருக்கும் பொழுது இதை பற்றியெல்லாம் தெரிந்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இன்றைய அரசியல்ல சமூக நீதியை சரியா பின்பற்றுறாங்களா, சரியா வழி நடத்துறாங்களா, அதை சொல்லி
இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சமூக நீதிங்கிறது ஒரு போலியான கோட்பாடு, அதில் எந்த உண்மையும் இல்லை. அதுக்கு தான் நான் இப்போ அதிமுகவுக்கு ஏன் ஆதரவாக செயல்படுறேன் அப்படின்னு கேட்டால், சமூக நீதிங்கிறது ஒரு டார்கெட் அப்படின்னு வச்சோம்னா, ஒரு டெஸ்டினேஷன் வச்சா அந்த இடத்த போய் சேர்றதுக்கான பாதை வந்து சமூக நலம். சமூக நலம்ங்கிறதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரேன்.
அது அதிமுகவில் அதிகமா இருக்குன்னு சொல்ல
வீட்டில் அதாவது நெல் உம்மி இருக்குல்ல, ஹஸ்க்கு, அதில் பண்ணின சாம்பலில் வேற வேற விஷயங்களை வச்சு தான் பல் விளக்குறது எல்லாமே மக்களோட பழக்கமாக இருந்தது. அப்போது பேட் பிரீத் அப்படிங்கிறது ஒரு சோசியல் ஸ்டிக்மா இருந்துச்சு. ஒரு மேடையில் பேசும்போதோ யாராவது பக்கத்தில் பேசும்போதோ வாயை மூடிட்டு பேசிட்டு இருப்பாங்க, கையில் மறைச்சிட்டு. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருந்தப்போ எம்ஜிஆர் அப்போ முதலமைச்சராக இருந்தார். அவர் என்ன பண்ணினார்னா, இந்த பழக்கத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்கணும்னு முதல்ல ஸ்கூல் குழந்தைங்களுக்கு எல்லாமே இலவச பல்பொடி கொடுத்தார். அந்த இலவச பல்பொடி அவர் ரொட்டீனாக கொடுத்து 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 அந்த குழந்தைங்களோட அந்த பழக்கத்திலிருந்து வெளியில் கொண்டு வந்து அது ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சி கொண்டு வந்துச்சு. அதே மாதிரி பேர் ஃபுட்டடாக, அதாவது செருப்பே போடுற பழக்கம் மக்கள்கிட்ட இல்லை, அதையும் மாற்றணுன்ட்டு எம்ஜிஆர் எல்லா ஸ்கூல் குழந்தைகளுக்கும் இலவசமாக செருப்பு கொடுத்தாரு. இலவசமாக யூனிஃபார்ம் கொடுத்தெல்லாம் கூட அது சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து பல்பொடி கொடுத்தது, செருப்பு கொடுத்தது மிகப்பெரிய சமூக புரட்சியை கொண்டு வந்துச்சு. இப்போ இதுதான் சமூக நலத்திட்டங்கள்.
அதுக்கடுத்து எம்ஜிஆர் வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலங்களில் இந்த பெண் சிசு கொலையை ஒழிக்கிறதுக்கு இந்தியாவில் யாருமே மேற்கொள்ளாத அளவுக்கு அவங்க பணி தொட்டில் குழந்தைகள் திட்டம். அப்புறம் இப்போ பூமி வந்து வளர்வதில்லை, ஆனால் மக்கள் தொகை அதிகமாக இருக்குதும் போது அதையே கம்மி பண்ணுறதுக்கு அதை ஒரு சர்டன் லெவலில் ஸ்டாப் பண்ண ஓட்டு இரு பெண் குழந்தைகளின் நலத்திட்டம், இந்த மாதிரி அவங்க நிறைய சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி சோசியல் இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா முதலமைச்சர் இருக்கும்போது பண்ணின நிறைய சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அதுவும் அப்படிதான். இப்போ அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா சமூக நீதிங்கிறது அது ரீச் ஆக முடியுமா ஆக முடியாதா அப்படிங்கிறது டவுட்ஃபுல்லாக இருக்கும்போது நம்ம சோசியல் வெல்ஃபேரில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். சமூக நலத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் பயணப்பட்டோம்னா அந்த பயணம் ஒரு இடத்துல ஒரு நேரத்தில் சமூக நீதிங்கிற டார்கெட்டுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்து விடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை சார்ந்து செயல்படாம சமூக நீதிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஆலன் குர்தின்ட்டு ஒரு சின்ன குழந்தை, ஒரு 2.5 வயசு பையன் நினைக்கிறேன். ஒரு நாள் வந்து அந்த பையன் ஒரு பீச்சில் சிகப்பு கலர் ட்ரௌசர் போட்டு ஒரு ஷர்ட் போட்டு இன் பண்ணிட்டு ஒரு ஷூ போட்டு இறந்து கிடக்குறான். பையன் பேர் ஆலன் குர்தி. முதல்ல அயலான் குர்தின்னாங்க, அப்புறம் ஆலன் குர்தி. அந்த பையன் இறந்து கிடந்த ஒரு ஃபோட்டோ மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகளோட அரசியல் கொள்கையிலேயே மாற்றும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிரியாவிலேருந்து அகதியாக போன ஒரு ஃபேமிலிக்கு புகலிடம் கிடைக்காம அவங்க கடல்லையே அலையில அடிபட்டு படகு கவிழ்ந்து செத்து போய் அந்த குழந்தை பீச்சில் ஒதுங்கி கிடந்தது. இந்த ஃபோட்டோ வந்து பிரிட்டனோட அகதிகள் குறித்த ரெஃப்யூஜி பாலிசியே மாத்துச்சு. அந்த அளவுக்கு உணர்வுகளை அது கொண்டு வருது. அப்படி பார்த்தா ஒரு சிலர் இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் 100 வயசு அல்லது 90 வயசு அப்படி ஆகும்போது இறந்துடுறாருன்னா அது வந்து அது அந்த குடும்பத்தில் பெரிய சோகத்தை கொண்டு வராது. அவங்களுக்கு ஒரு மனநிறைவோடு நல்ல முறையாக இறந்துட்டாருன்னு ஒரு நல்ல மனநிறைவோடு கூட இருக்கலாம். அதே ஒருத்தர் 50 வயசுல ஒருத்தர் இறக்குறாரு அப்படின்னா, இல்லை ஒரு 25 வயசு பையன் அல்லது பொண்ணு, ஒரு 25 வயசு பொண்ணு 20 வயசு பொண்ணு ஆக்சிடென்ட்ல இறந்துச்சுன்னா அது அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரும். கரெக்டா? அப்படி பாதிப்பை கொண்டு வரும்போது கூட அது கொடூரமா ஒரு வேற ஏதாவது ஒரு கூலிப்படையினால் கொலை செய்யப்பட்டா அது மாநிலம் முழுவதுமோ நாடு முழுவதுமோ அதிர்வலைகளை ஏற்படுத்தும். டெல்லியில கூட அந்த ஜோதி நிர்பயா நமக்கு ஞாபகம் இருக்கு. ரேப் பண்ணி ரேபிஸ்டுகளால் கொலை செய்யப்பட்ட, அதாவது ரேப் பண்ணி 2-3 பேர் சேர்ந்து ரேப் பண்ணி அந்த பொண்ணை கொடூரமாக கொலை பண்ணது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியதோட வெளிநாடுகளிலும் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அப்படி ஒரு பாதிப்பு வரும்போது கூட அந்த பாதிப்புகளிலிருந்து ஒரு 10 நாள்லையோ அல்லது 3 மாசத்துலையோ அல்லது 6 மாசத்துலையோ சமூகம் வெளியில் வந்துடுது. ஆனா அந்த குடும்பத்துக்கு அந்த பாதிப்பு, அந்த குடும்பம் வந்து பாதிப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு பல ஆண்டுகள் ஆகலாம், வாழ்க்கை முழுவதும் வெளிவர முடியாமல் கூட போயிடல. சிலர் மனநலமே பாதிக்கப்படுறாங்க. குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இப்படி அகாலமாக உயிரிழந்து அந்த பாதிப்பினால் மனநலம் பாதிக்கப்படும் அளவுக்கு கூட பிரச்சனைகள் போயிடுது. அப்போ இந்த உணர்வுகள் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்துல ஒரே மாதிரி உணர்வுகள் வர்றது கிடையாது. ஸோ நம்ம எங்கேயோ யாரோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து சமூக நலம்.
அதாவது ஒருத்தர் பாதிப்பில் இருக்கும்போது அந்த பாதிப்பை பார்த்து உதவி செய்யறது சமூக நலம். இந்த பாதிப்பு அந்த மாதிரி உணர்வுகள் இல்லாமல் பொதுவாக யாரும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து அது சமூக நலம் வருது. அதாவது உணர்வு சார்ந்து ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களே, ஐயோ சாமி ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களேன்னு பரிதாபப்பட்டு ஒன்று செஞ்சோம்னா அது வந்து சமூக நலம். உணர்வு ரீதியாக செயல்படுறது. ஒருத்தர் சாப்பாட்டு வழி இல்லாமல் உட்காந்துருக்காருன்னா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா it's also அது சோசியல் வெல்ஃபேர், அது ஒரு சமூக நலத்தோட ஒரு புள்ளின்னு வச்சுக்கலாம். இப்போ சமூக நலம் அப்படிங்கிற இடத்துலேருந்து தொடங்கி தான் சமூக நீதி அப்படிங்கிற இடத்துக்கு போய் சேர முடியும். சமூக நீதிங்கிறது வெறும் கொள்கை சார்ந்த விஷயம், சமூக நலம்ங்கிறது உணர்வுகள் சார்ந்த விஷயம். அதனால தான் சமூக நலத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பண்ணணும்னு நான் என்னோட விருப்பம் அதுவாக இருக்குது. அதிமுக அந்த வகையில் திமுகவோட ரொம்ப பெட்டரான ஒரு கட்சியாக இருக்குது அப்படிங்கிறத தான் அதிமுக கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சிம்பிளாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேம்மா. சமூக நீதி அப்படின்னு என்னன்னா, செவ்வாய்க்கோளில் போய் எல்லாருக்கும் 10 கிரவுண்ட் இடம் ஃப்ரீயாக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் எவ்வளோ ஏற்றுக்குவீங்களோ அதுதான் சமூக நீதிங்கிறது. ஏன்னா நிச்சயமாக ஒரு நாள் செவ்வாய்க்கோளுக்கு போக முடியும் எல்லாருமே, அதை முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் சமூக நீதி. நிச்சயமாக சமூக நீதியை ஒரு நாள் அடைய முடியும். ஆனால் அது எப்படி நடைமுறையில் இப்போ இருக்கிற வகையில் சாத்தியமா அப்படின்னு பார்த்தா அது பதிலே இல்லை. ஏன்னா ஒரு 1000 பேர்த்த ஒரு ஏரோப்ளேனில் இங்கேருந்து திருச்சி வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நமக்கு வழி இல்லை. ஆனால் பூமியில் இருக்கிற எல்லாத்தையும் செவ்வாய்க்கோளுக்கு கொண்டு போவோம்னா அதையும் நம்ம நம்பிட்டு தானே இருக்கோம், நம்பாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி சமூக நீதின்னு சொல்கிறது அது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. நடைமுறையில் அதுக்கு அது எப்படி போய் சேர்றதுன்னா யாருக்குமே தெரியாது. அப்போ என்னன்னா பாதிக்கப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும், அல்லது ஒரு சொசைட்டியில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அதை சிஸ்டமிக் இன்இக்வாலிட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும். இப்போ ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்படுறாரு, மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு 1000 பேர்த்த ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்கன்னா சமூக நீதிப்படி எல்லாருக்குமே சம வாய்ப்புகள் கொடுக்கப்படும் போது அந்த வாய்ப்புகளை கூட பயன்படுத்திக்க தெரியாது அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு எப்படி நீங்கள் வாய்ப்புகள் கொடுப்பீங்க, அவங்க என்ன பண்ணுவீங்க? இப்போ நம்ம 2 பேருக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்தாங்கன்னா நம்ம போய் வேலை செய்வோம், மாதம் சம்பளம் வாங்குவோம். மனநலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறவருக்கு அந்த வேலையை பற்றி தெரியுமா? அவர் இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்ம அந்த சாப்பாட்டை எவ்வளோ ருசிச்சு சாப்பிட்றோமோ அதை கூட அவனால் அனுபவிக்க முடியாது. இப்போ சமூக நீதி நடைமுறையில் எப்படி சாத்தியங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ சமூக நீதிங்கிறது வந்து ஒரு போலியான கோட்பாடு. சமூக நீதின்னு பேசுறது என்னை பொறுத்தளவில் ஒரு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். சமூக நீதிக்கு என்ன பொருள் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. முழுமையாக நான் பேசுனதே முழுமையான விஷயங்கள் கிடையாது. உலகம் முழுவதும் போயிட்டு இருக்கிற ஆர்கியூமெண்ட்ஸை தான் நான் இப்போ இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். சமூக நீதி அப்படிங்கிறத விட்டுட்டு சமூக நலம் அப்படிங்கிற பாதையில் பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினால்தான் நான் இப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கேன். தனிப்பட்ட முறையில் நான் செயல்பட்டு இருக்கேன்.
எதற்காக நீங்க அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறீங்க அப்படின்றத பத்தி நிறைய விளக்கங்கள் வந்து கொடுத்திருந்தீங்க. நம்ம மேலும் நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து நம்ம பேசலாம். அது வரைக்கும் இன்றைக்கு எங்களோட இணைந்திருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.